ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். Kuwait இல் வந்து இங்கே டெஃப்னு ஒரு கமிட்டி உண்டு. இருந்து கோடை விழான்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கோம். மார்னிங் ஒரு 7 எல்லாமே வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து கமிட்டியில் மெம்பர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வேஷ்டி சட்டை கமிட்டியிலேருந்தே கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் அவங்களுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஊர்லேருந்து ட்ரெஸ் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டோம். எல்லோரும் மேட்சிங் அவுட்ஃபிட்டில் ட்ரெடிஷ்னலாக கிளம்பி போனோம். இப்போ செகண்ட் டைம் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் அவ்வளோவா வெளியே ட்ரெஸ்ஸப் பண்ணி எங்கேயுமே போகலை. ரொம்ப கிளம்பவே மாச்சலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. திடீர்னு நல்லா அழகாக சாரீ கட்டி கிளம்புன உடனே மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து நிஜமாவே ஒரு பவர் இருக்குது. Kuwait இல் நல்லா சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ 7:30 கிட்ட தான் ஆகுது. ஆனால் வெயில் அவ்வளோ காட்டமாக இருந்துச்சு. காரில் அப்படியே போயிட்டே இருக்கும்போது தான் நாங்கள் ஃபோட்டோ செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பாவும் நானுமே மதர் அண்ட் டாட்டர் காம்போவில் போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியோடய கண்டிப்பாக பொண்ணு அப்படின்ட்டு ரொம்ப ஆசை இருந்துச்சு. சரி, அவள் வயிற்றில் இருக்கும்போதே நான் நினைப்பேன் இந்த மாதிரிலாம் மேட்சிங்காக ட்ரெஸ் போடணும். அப்போ தான் இன்ஸ்டாகிராம்லலாம் கொஞ்சம் அந்த மதர் அண்ட் டாட்டர் காம்போ அப்படிலாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா ஃபங்க்ஷனுக்குமே மோஸ்ட்லி நான் எனக்கும் பாப்பாவுக்கும் நான் ட்ரெஸ்ஸு கஸ்டமைஸ் பண்ணிக்கிடுவேன். ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும்போதெல்லாம் நானே அவளுக்கு ஸ்டிச் பண்ணிடுவேன். இங்கே என்கிட்ட மிஷினும் இல்லை, இப்போ வந்து அவ்வளோவா ஸ்டிச் பண்ணுறதும் இல்லை. நீ நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு தையல் மிஷின் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. அது சிக்னலில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங்கே எல்லாம் இங்கே ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குலாம் ஒர்க்கு ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் ஆயிரும். ஏர்லி மார்னிங்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு 9 o'clock 10 o'clock வரைக்கும் தான் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீ தான். ரொம்ப வெயிலெல்லாம் ஒர்க் பண்ண மாட்டாங்க. இங்கே கவர்மெண்ட்டே ரூல்ஸ் போடுவாங்க, வெயிலில் வந்து ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அங்கே கமிட்டியில் இருந்தே எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே போனதுமே சாப்பிட்டுட்டு 8:30 கிட்ட ப்ரோக்ராம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லேருந்து ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து ஆன் ஸ்டேஜ் இருக்கிற காம்படிஷன் மட்டும் எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நிறையா காம்படிஷன்லாம் நடத்தி எல்லாமே வின்னர்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களுக்குலாம் இன்றைக்கி வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டே சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காம்படிஷனாக நடத்திட்டு இருந்தாங்க. எப்போவுமே கமிட்டி மெம்பர்ஸ்க்கு ஃப்ரண்ட்டில் சீட் அலாட் பண்ணியிருப்பாங்க. ஹாலில் பின்னாடி ஒரு சின்ன ப்ளே ஏரியா மாதிரி இருந்துச்சு. அதனால் அங்கே சின்ன பிள்ளைங்கள்லாம் போய் அங்கே போய் இருந்துக்கிட்டாங்க. அவங்க முன்னாடி ஸ்டேஜ் பக்கமே வரல. அதனால் லாஸ்ட்டில் தான் உட்காந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பாப்பா முன்னாடி வரவே மாட்டேன் அப்படின்ட்டா. லாஸ்ட்டாக டான்ஸ் காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த காம்படிஷன் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டாங்க.
சீஃப் கெஸ்ட்டாக 3 பேரை கூப்பிட்ருந்தாங்க. அந்த பிக் பாஸில் மணிச்சந்திரா அந்த பையன், அப்புறம் வந்து Muthukumaran Bigg Boss title winner அவங்க வந்திருந்தாங்க. அப்புறமா ஒரு சிங்கர் செந்தில் தாஸ்னு அவங்களும் வந்திருந்தாங்க. 3 சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. எல்லா காம்படிஷனுமே முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து டான்ஸ் காம்படிஷன் மட்டும் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி லஞ்ச் பிரேக் விட்டாங்க. அங்கே கமிட்டிலேருந்தே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான்வெஜ் வெஜ் ரெண்டுமே இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு வந்து எடுத்து உட்காந்து அடுத்து டான்ஸ் காம்படிஷன் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் டே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. சின்ன குழந்தைங்களாம் அவ்வளோ அழகாக எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னும் ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தா நல்லா பார்த்துருக்கலாம். எங்கே என் பாப்பா விடவே இல்லை. அங்கே முன்னாடி டான்ஸை பார்க்கவா இல்லை பின்னாடி இவ விளாண்டுட்டு இருக்கிறத பார்க்கவா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுட்டு. அப்புறமா கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா வந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் உட்காந்து நான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அந்த காம்படிஷன் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவளை அவங்க அப்பா பார்த்துக்கிட்டாங்க. பின்னாடி கொஞ்ச நேரம் விளாட வச்சாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி அங்கே கமிட்டி ஒர்க் இருக்கிற இடத்துல கொண்டு போய் கூட்டு கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டாங்க. காலையிலேருந்து அவங்க அப்பாவை பார்க்கல அப்படின்றதுமே மத்தியானம் அவங்க அப்பா விட்டு நகலவே இல்லை. அவங்க அப்பா கூட போயிட்டா, நானும் கிளம்பி போமா தாயே அப்படின்ட்டு அவங்க அப்பா கூட அனுப்பி விட்டேன். அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்காந்து நான் எல்லா ப்ரோக்ராமும் பார்த்தோம். லாஸ்ட்டாக கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பேர் டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, காமெடியாகவும் இருந்துச்சு. அப்புறம் டான்ஸ் காம்படிஷன் முடிஞ்சதுமே டான்ஸ் காம்படிஷனோட ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க மணிச்சந்திரா அவங்களாம் கிளம்பிட்டாங்க. லாஸ்ட்டாக நடந்தது வந்து தமிழா தமிழான்ட்டு இந்த பட்டிமன்றம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. Kuwait இல் வாழ்க்கையில் வந்து அதிகம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது வந்து ஹஸ்பண்டாக இல்லைன்னா ஒய்ஃபா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கில் வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. எல்லாம் டிபேட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லோரும் ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிரேக் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் ஃபோன்லேயே எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கேமராமேன் வச்சு எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சீஃப் கெஸ்ட் கூடவும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். 8 o'clock கிட்ட ஆகிட்டு கிளம்பும்போது எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அங்கே அவங்களும் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு நல்லா காரில் போகும்போதே டின்னர் கடையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. காலையிலேருந்து உட்காந்துட்டே இருந்தது நல்லா பேக் பெயினாகவே இருந்துச்சு. நான் மத்தியானத்துக்கு மேலே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பாப்பா மத்தியான டைமில் ஒரு கொஞ்சம் தூங்கிட்டா. தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் நல்லா அவள் விளாட ஆரம்பித்தா. சரி அவள் வீட்டுக்குள்ளேயே ஒத்தையில் தானே இருக்கிறா, சரி இன்றைக்கி ஒரு நாள் நல்ல பிள்ளைங்க கூட விளாண்டுட்டு போட்டு அப்படின்ட்டு நானும் அப்படியே அங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டேன். எங்கால் எப்படி இன்றைக்கி நைட்டு சாப்பிடாது, ஏன்னா அங்கே ஒரு 10 ஐஸ்கிரீம் உள்ளே போயிருக்கு. அவங்க கமிட்டியோட பிரசிடெண்ட் அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் பாப்பா அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்து எடுத்து சாப்பிட்டதில் அங்கே ஒரு 10 ஐஸ்கிரீமுக்கு மேலேயே சாப்பிட்ருப்பா. கண்டிப்பாக அவ இன்னைக்கு நைட்டு டின்னர் சாப்பிட மாட்டா. ரெண்டு பேருக்கு தான் நார்மலாக இட்லி மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த vlog கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.